மறைந்த பவதாரணி குறித்து ஸ்ரீ வராகி சித்தர் பல அதிர்ச்சிகரமான தகவலை சொல்லியிருக்காரு. அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி மறைந்த பவதாரணியுடைய ஆன்மா சாந்தி அடையணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு தொடர்ந்து இந்த வீடியோவை பாருங்கள். நிருபர் வந்து அவங்க கிட்ட கேட்குறாங்க, இன்றைக்கி எல்லாருமே வந்து பவதாரணியுடைய இறப்பை பற்றி தான் பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ அவங்களோட இறப்பை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு வந்து வராகி சித்தர் என்ன சொல்கிறாருன்னா, இளையராஜா வந்து ஒரு தேனி மாவட்டத்தில் ஒரு குக்கிராமத்தில் பிறந்து இன்னைக்கு இசையால் உலகளவில் வந்து பிரபலமாயிருக்காரு. இளையராஜாவுக்கு மொத்தம் 3 பசங்க. அதில் இரண்டாவதாக தான் பவதாரணி பிறந்தாங்க. இளையராஜா வந்து அன்னை மூகாம்பியோடைய தீவிரமான பக்தர். ஊர்விரை கர்மா அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த அந்த ஆற்றலால் தான் அதனால தான் வந்து இளையராஜாவுடைய மகளான பவதாரணி வந்து தேனி மாவட்டத்தில் பிரசவித்து அங்கேயே வந்து பிறந்தாங்க. இந்த பூலோகத்தில் பிறந்த பவதாரணியுடைய ஆன்மா வந்து முடிவை வந்து நெருங்கியது. அதாவது அவங்க இறக்கக்கூடிய நாளை வந்து நெருங்கிட்டாங்க. பவதாரணியுடைய ஆன்மா வந்து இறைநிலை அடைந்தது. அதாவது வீறு பெரு நிகழ்வு அப்படின்னு சொல்லுவாங்க. வீடு பெரு நிகழ்வு அப்படின்னா இறை சக்தியாக மாறுறது. பவதாரணியுடைய ஆன்மா வந்து இன்னைக்கு இறை சக்தியாக வந்து மாறியிருக்கு. உடனே நிருபர் வந்து கேட்குறாங்க, சார் நீங்கள் வந்து வீடு பெரு அடைஞ்சது அப்படின்னு சொல்கிறீங்களே, அப்போ பவதாரணியுடைய ஆன்மா வந்து சாந்தி அடைஞ்சதா இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதாவது இறைவனுடைய நிலையை அடையிறது தான் வீடு பொருள் அப்படிங்கிற வார்த்தைக்கான பொருள். பொதுவாகவே ஆத்மாவுக்கு வந்து மறுபிறவின்னு ஒன்று இருந்தால் மட்டும்தான் அவங்க சாந்தி அடைகிறது, சாந்தி அடையாத ஒரு நிலையை வந்து அடையலாம். ஆனால் இந்த பவதாரணியை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய ஆன்மா வந்து தெய்வ நிலை, அதாவது இறை சக்திக்கு வந்து போயிருச்சு. அதனால் அந்த ஆன்மா வந்து சாந்தி அடையணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாது. ஏன்னா இறைநிலைக்கு அந்த பவதாரணியுடைய ஆன்மா வந்து போயிருச்சு. ஒவ்வொரு குடும்பத்துக்கும் ஒரு குலதெய்வம் அப்படின்னு சொல்லுவாங்களே, ஸோ அந்த குலதெய்வம் மாதிரி தான் இன்றைக்கி பவதாரணி வந்து கங்கை அமரன் குடும்பமாக இருக்கட்டும், இளையராஜாவுடைய குடும்பமாக இருக்கட்டும், இந்த ரெண்டு பேரையுமே வந்து வழிநடத்தக்கூடிய ஒரு சக்தியாக தான் வந்து பவதாரணி வந்து மாறியிருக்காங்க. பவதாரணியை இவங்க வந்து ஒரு குலதெய்வமாக எடுத்துகிட்டு இவங்க அவங்கள வணங்கி வந்தாங்கன்னா இவங்க குடும்பம் வந்து ரொம்ப செழிப்பாக மாறும். தெய்வ நிலையை அடைஞ்சிட்டாலே அவங்களுக்கு வந்து மறுபிறவி கிடையாது. மறுபிறவி இல்லை அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுடைய குடும்பத்தில் இன்னொரு ஒருத்தர் மூலமாக வந்து அந்த குடும்பத்தில் அவங்க பிறக்கவே மாட்டாங்க. இல்லை மறுபிறவி அவங்க கிடையாதால அவங்க வந்து ஒரு தெய்வ சக்தியாகவே மாறிட்டாங்க. பவதாரணியுடைய ஆன்மா வந்து ஒரு புண்ணிய ஆத்மாவை வந்து மாறிடுச்சு. நான் நேற்று இரவு ஒரு மயான பூஜை மாதிரி ஒன்று செஞ்சேன். ஸோ அந்த பூஜை செஞ்சது மூலமாக என்னுடைய பவானி கிட்ட வந்து பேச முடிஞ்சது. அந்த ஆத்மா வந்து சொல்ல வரக்கூடிய விஷயத்தை செய்கை மூலமாக என்னை வந்து உணர்த்துனாங்க. அப்போ நான் பவதாரிணியோட ஆன்மா கிட்ட வந்து பேசினேன். அப்போ அவங்க ஒரு சில விஷயங்களை வந்து என்கிட்ட வந்து பதிவு செஞ்சுருந்தாங்க. அதாவது அவங்க என்ன சொல்ல வந்தாங்கன்னா, எனக்கும் வந்து திருமணமாகிய குழந்தை இல்லை, என்னுடைய அண்ணனுக்கும் வந்து திருமணமாகி குழந்தை இல்லை, என்னுடைய தம்பிக்கு மட்டும்தான் குழந்தை இருக்குது. அதனால் நாங்கள் குழந்தை இல்லாமல் ரொம்ப கஷ்டப்படுறோம். அதே போல் வந்து குழந்தை வந்து அப்பா அம்மா இல்லாமல் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. இந்த மாதிரி அனாதை ஆசிரமத்தில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கெல்லாம் வந்து அப்பா அம்மா இல்லையேன்னு சொல்லி ரொம்ப கஷ்டப்படுவாங்க. ஸோ அவங்களுடைய மனக்குறையை வந்து போற்றணும், மனக்குறையை வந்து போக்க வைக்கணும். அதுக்கு என்னுடைய அப்பா கிட்ட வந்து நிறைய பணம் இருக்குது. அதை வந்து அவங்க அனாதை குலைக்காக அவங்க வந்து செலவு செய்யணும். அந்த குழந்தைகளுடைய மனசு வந்து குளிரணும், அந்த குழந்தைகளுடைய மனசு வந்து சந்தோஷப்படணும், அந்த குழந்தைகள்லாம் சிரிக்கணும் அப்படின்னு தான் பவதாரணி வந்து ஆசைப்படுறாங்க.
அதே போல் பவதாரணி வந்து இருந்தது வந்து இலங்கையில் தான். அவங்க இலங்கையில் ட்ரீட்மெண்ட் எடுக்கும்போது தான் அங்கே இருந்தாங்க. அப்படி அவங்க போகும்போது அவங்க நிறைய விஷயங்களை வந்து கவனிச்சிருக்காங்க, பார்த்துருக்காங்க. அந்த ஹாஸ்பிட்டலில் நிறைய பேரை சந்திச்சிருக்காங்க. அப்போ கூட அவங்க வந்து நிறைய இந்த இலங்கையில் நிறைய பிரச்சனைகளை வந்துச்சுல்ல, ஸோ அதனால் பெற்றோர்கள் இருந்த குழந்தைகளை கூட அவங்க வந்து பார்த்துருக்காங்க. ஸோ அப்படி இன்னும் அங்கே நிறைய குழந்தைகள் இருக்காங்க. ஸோ அவங்களையும் அவங்களுடைய வாழ்க்கையில வந்து நிறைய மாற்றத்தை கொண்டு வரணும், அதை வந்து என்னுடைய அப்பா வந்து செய்யணும் அப்படிங்கிற மாதிரி என்கிட்ட வந்து சொன்னாங்க. ஸோ இந்த மாதிரி செய்கிறது மூலமாக அவருடைய அண்ணனுக்கு எப்படி குழந்தை இல்லாமல் போச்சு, அவங்களுக்கு எப்படி குழந்தை இல்லாமல் போச்சு, அதே மாதிரி அவங்களுடைய தலைமுறை தலைமுறையும் இந்த மாதிரியான குழந்தை இல்லாத ஒரு பிரச்சனையே போயிடும். ஸோ அதனால் வந்து இனி இந்த மாதிரி நடக்கக்கூடாது அப்படின்னா அவங்க இதெல்லாம் செய்யணும் அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து எங்கிட்ட வந்து சொல்லி உணர்த்துனாங்க அப்படிங்கிற மாதிரி ஸ்ரீ விகாரி சித்தர் வந்து ஒரு அதிர்ச்சியான தகவல் வந்து வெளியிட்டிருக்காரு.